யாரெல்லாம் தகுதியார்களோ அந்த பட்டியலை தயாரித்து மத்தியில் இருக்கின்ற யூபிஎஸ்சி, அதாவது மத்திய பணியாளர் தேர்வாணையத்துக்கு அனுப்ப வேணும். அனுப்பவே இல்லை. சட்டத்தை மதிக்கிறது கிடையாது. தனக்கு வேண்டியப்பட்டவர்கள் டிஜிபி ஆக வேண்டும். அதற்காக திராவிட முன்னேற்ற கழக அரசு, திரு ஸ்டாலின் மாடல் அரசு இந்த டிஜிபி ஓய்வு பெறுகின்ற பொழுது மூன்று மாதத்திற்கு முன்பாக மத்தியில் இருக்கின்ற யூபிஎஸ்சிக்கு அனுப்பல பட்டியல. பிறகு நீதிமன்றம் வரை சென்ற பிறகு ஒரு பட்டியல் அனுப்புறாங்க, யூபிஎஸ்சிக்கு அனுப்புறாங்க. அந்த பட்டியலில் அப்பொழுதும் காலதாமதமாகுது. உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு வருது. உச்ச நீதிமன்றம் உடனடியாக தமிழ்நாடு தமிழ்நாடு அரசு டிஜி நிரந்தர டிஜிபி நியமிக்க வேண்டும் என்று தீர்ப்பளிக்கிறது. அந்த தீர்ப்பின் அடிப்படையில்.